ஓம் உயிரான ஈஸ்வரா, ஓம் துருவ நட்சத்திரத்து பேரருள் பேரொளி, ஓம் வெள்ளி விளாகம் பத்ரேஸ்வரி அம்மா துணை. மதுரை மீனாட்சி அம்மன் தன்னை குலதெய்வமா வழிபட்டுட்டு இருந்த மூன்று குடும்பங்களோட வழித்துணையா கூடே போய் அந்த குடும்பம் தங்கி வாழ ஆரம்பிச்ச ஊர்ல தானும் தங்கி கோவில் கொண்ட வரலாறு மிகவும் நெகிழ்ச்சியுடையது. கேரள மாநிலம் பாலக்காட்டுக்கு அருகில உள்ள பல்லசேனாங்கிற கிராமத்துல மீன் குளத்தி பகவதி அம்மன் கோவில் இருக்கு. இந்த மீன் குளத்தி பகவதி அம்மன் கோவில்ல வணிகர்கள் போய் வழிபடுவாங்க. இந்த கோவில்ல வழிபட்டா வணிகர்கள் தங்கள் வணிகம் பெருகும், செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படிங்கிறது அவங்களோட நம்பிக்கை. அதோடு இல்லாம இந்த கோவில்ல வழிபடுறவங்களோட திருமண தடையகலும், குழந்தை பேறு கிடைக்கும், செய்யற முயற்சிகளில் எல்லாம் வெற்றி கிடைக்கும். இந்த மீன் குளத்தி பகவதி அம்மன் கோவிலோட தல வரலாறு என்னன்னா, பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால தமிழ்நாட்டை சேர்ந்த சிதம்பரம் ஊர் பகுதியில வீர சைவ வெள்ளாளர், அதாவது மன்னாடியர் வகுப்பை சேர்ந்த மூன்று குடும்பங்கள் வாழ்ந்து வந்தது. அவங்க வைர வணிகம் செய்து செல்வ செழிப்போடு மன மகிழ்ச்சியோடு தர்ம நெறி பிறழாம வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுடைய மகிழ்ச்சியை குலைக்கும் வகையில சிதம்பரம் ஊர் பகுதியை பெரும் பஞ்சம் தாக்கியது. மக்கள் எல்லாம் கஷ்டப்பட்டாங்க. இந்த குடும்பத்தினர் தங்களுடைய வைர வியாபாரத்தை தொடர முடியாம கஷ்டப்பட்டாங்க. ஒரு கட்டத்துல சிதம்பரத்தை விட்டு வெளியேறி வேறு ஏதாவது இடத்துக்கு போய் வணிகம் செய்து பிழைத்து கொள்ளலாம் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. அவங்க சிதம்பரத்தை விட்டு வெளியேறி மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல போய் தங்களுடைய குலதெய்வமான மதுரை மீனாட்சி அம்மனை பார்த்தாங்க. மீனாட்சி அம்மனை பார்த்து, தாயே, உன்னை பிரியிற சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு பாத்தியா, எங்களை கைவிடாம எங்களோடே இருந்து எங்களை காப்பாத்தணும் தாயே அப்படின்னு கண்ணீர் மல்க மனமுருகி வேண்டுனாங்க. இந்த குடும்பத்திலேயே சிறிய வயதுடைய சிறுவன் ஒருவன் இருந்தான். அவன் தன்னுடைய கல்மிஷம் இல்லாத மனசுல மதுரை மீனாட்சி அம்மனை தன்னுடைய உறவினராகவே பாவிச்சிட்டு இருந்தான். அவனுக்கு மீனாட்சி அம்மனை விட்டு போறது பெரும் துக்கமா மனதுல இருந்தது. அவன் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் பொற்றாமரை குளத்திலிருந்து ஒரு கல் எடுத்து, அம்மா மீனாட்சி அம்மா, உன்னை விட்டு போறதுக்கு எனக்கு மனசே இல்லை தெரியுமா, நான் உன் ஞாபகமா இந்த கல்லை எடுத்துக்கிறேன் அப்படின்னு கல்மிஷம் இல்லாம சொல்லி அந்த கல்லை தன்னுடைய துணி மூட்டையில பத்திரப்படுத்திக்கிட்டான். இந்த மூன்று குடும்பங்களும் தங்கள் வாழ்வதற்கு ஏற்ற இடம் தேடி மதுரையிலிருந்து தங்களுடைய பயணத்தை தொடங்கினாங்க.